டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திருவருகை காலம் நான்காம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
பிரியமானவர்களே, கடவுள் மனிதர்களை தேடி வருகிறார் என்கிற செய்தியை உரக்கச் சொல்லும் காலமே திருவருகை காலம். மனிதர்களிலும் கீழானவர்களாக, கடைசியானவர்களாக, காணாமற் போனவர்களாக இருக்கின்றவர்கள் மீது கடவுளின் சிறப்பு கரிசனை உண்டு என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. God is in search of the least, the last and the lost என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். கடவுள் இகழப்பட்டதையும் இறுதியானதையும் இழந்து போனதையும் தேடி வருகிறார். எனவே நம் வாழ்க்கையிலும் அத்தகைய மனநிலையை நமதாக்கி இறைவனது பிறப்பை அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடுவதற்கான தயாரிப்பாக இந்த வாரம் இருப்பதாக.
முதல் வாசகம். இறைவாக்கினர் மீகா புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் இரண்டு முதல் ஐந்து முடிய. ஆண்டவர் கூறுவது இதுவே: நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபோ ஊழி ஊழிக்காலமாய் உள்ளதாகும். ஆதலால் பேறுகால வேதனையில் இருப்பவள் பிள்ளை பெறுபவரை அவர் அவர்களை கைவிட்டு விடுவார். அதன் பின்னர் அவருடைய இனத்தாருள் எஞ்சியிருப்போர் இஸ்ரேல் மக்களிடம் திரும்பி வருவார்கள். அவர் வரும்போது ஆண்டவரின் வலிமையோடும் தம் கடவுளாகிய ஆண்டவரது பெயரின் மாட்சியோடும் விளங்கி தம் மந்தையை மேய்ப்பார். அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள். ஏனெனில் உலகின் இறுதி எல்லைகள் வரை அப்போது அவர் மேன்மை பொருந்தியவராய் விளங்குவார். அவரே அமைதியை அருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
கடவுளே, எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். உமது முக ஒளியை காட்டியருளும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். உமது முக ஒளியை காட்டியருளும். இஸ்ரவேலின் நாயரே, செவிசாயும். கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். உமது முக ஒளியை காட்டியருளும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகினின்று கண்ணோக்கிப் பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை, உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். உமது முக ஒளியை காட்டியருளும். உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெற செய்த மானிட மைந்தரை காப்பதாக. இனி நாங்கள் உம்மை விட்டு அகல மாட்டோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பெயரை தொழுவோம். கடவுளே, எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். உமது முக ஒளியை காட்டியருளும்.
இரண்டாம் வாசகம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் இருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஐந்திலிருந்து பத்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து உலகிற்கு வந்தபோது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. ஆனால் ஒரு உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரி பலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கிறார். திருச்சட்டப்படி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பலிகளையும் காணிக்கைகளையும் எரி பலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் விரும்பவில்லை. இவை உமக்கு உகந்தவை அல்ல என்று அவர் முதலில் கூறுகிறார். பின்னர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்கின்றார். பின்னையதை நிலைக்கச் செய்ய முன்னையதை நீக்கிவிடுகிறார். இந்த திருவுளத்தால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒருமுறை தம் உடலை பலியாக செலுத்தியதின் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, வசனங்கள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு ஜூதேய மலைநாட்டிலுள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத் கேட்டபொழுது எலிசபெத் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே உள்ள குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, கடவுள் இறுதியானதையும் இகழப்பட்டதையும் இழந்து போனதையும் தேடி வருகிறார் என்பதை இன்றைய வாசகங்கள் பின்னணியில் நாம் சிந்திக்கலாம்.
அசீரியர்கள், பாபிலோனியர்கள், கனானியர்கள், கிரேக்கர்கள், ரோமையர்கள் என்று எத்தனையோ வலிமையான இனங்கள் அன்று இருந்த சூழ்நிலையில் கடவுள் மீட்பரை பிறப்பிக்க தனது சொந்த இனமாக தெரிந்து கொண்டது வலு குறைந்த, அடிக்கடி அந்நியர்களால் அடிமைப்படுத்தப்பட்ட இஸ்ரேல் இனத்தை. வலுவற்ற இஸ்ரேல் நாட்டில் கூட எத்தனையோ நகரங்களும் புகழ்வாய்ந்த இடங்களும் இருந்தன. அவற்றையெல்லாம் ஒதுக்கிவிட்டு முக்கியத்துவம் எதுவுமே இல்லாத ஒதுக்கப்பட்ட, ஓரம் கட்டப்பட்ட இடமாக கருதப்பட்ட பெத்லகேமை தன் மகனின் பிறப்பிற்கான இடமாக கடவுள் தெரிந்து கொண்டது கடவுள் இறுதியானதை தேடி வருகிறார் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. அடுத்தபடியாக மாநில சமூகத்தை உற்று நோக்குகின்ற பொழுது இறுதியாகவும் சிறியதாகவும் இருப்பவை பெரும்பாலும் இகழப்பட்டவையாகவும் இருக்கின்றன என்பதை நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது. இகழப்பட்ட மனிதர்களை கடவுள் தேடி வருகிறார் என்கிற செய்தியை எலிசபெத்தை தேடி வந்ததன் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. பெண்களையே இழிவாக கருதிய சமூகம் யூத சமூகம். இவ்வாறு இழிவாக கருதப்பட்ட பெண் சமுதாயத்தின் ஓர் அங்கமாக இருந்த எலிசபெத்து மேலும் ஓர் இழிநிலைக்கு ஆளாகியிருந்தார். பிள்ளைப்பேறு அற்ற நிலையே அந்த இழிநிலை. பிள்ளைகள் கடவுளின் ஆசீர்வாதத்தின் அடையாளமாக கருதப்பட்ட அன்றைய யூத சமூகத்தில் மலடியாக வாழ்ந்தது கடவுளால் சபிக்கப்பட்ட ஒன்றாக கருதப்பட்டது. இவ்வாறு இகழப்பட்டவராக கருதப்பட்ட எலிசபெத்தையும் கடவுள் தேடி வந்தார் என்பதை எடுத்துரைப்பதே இன்றைய நற்செய்தி. கடவுள் தன்னை தேடி வருவதை எலிசபெத்து கூட ஆச்சரியத்தோடு நோக்கினார். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்ற எலிசபெத்தின் வார்த்தைகள் எலிசபெத்து கொண்டிருந்த ஆச்சரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. மூன்றாவதாக, கடவுள் இழந்து போனதை தேடி வருகின்றார். இயேசுவின் ஒட்டுமொத்த வாழ்வே இழந்து போனவர்களையும் காணாமற் போனவர்களையும் தேடிய வாழ்வாகத்தான் இருந்தது. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்றார் இயேசு. லூக்கா பத்தொன்பது பத்து. அன்றைய யூத சம சமயத்தின் பார்வையில் மீன்பிடிப்போர், வரி தண்டுபவர்கள், ஆடு மேய்ப்பவர்கள் ஆகியோர் பாவிகளாக கருதப்பட்டனர். இவர்கள் கடவுளை தொலைத்தது மட்டுமல்லாமல் கடவுளும் இவர்களை தொலைத்து விட்டார் என்றே பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் எண்ணினர். இதன் காரணமாகவே மேற்கண்ட குழுவினர்கள் வாழ்ந்த கலிலேயாவிலிருந்து நல்லது எதுவுமே வருவதற்கு வாய்ப்பில்லை என்று யூதர்கள் எண்ணினர். ஆனால் இயேசுவோ, மனிதர்கள் கடவுளிடமிருந்து அந்நியப்பட்டாலும் கடவுள் மனிதர்களிடமிருந்து அந்நியப்படுவதில்லை. மனிதர்கள் கடவுளை தொலைத்தாலும் கடவுள் மனிதர்களை தொலைப்பதில்லை என்கிற செய்தியை ஆணித்தரமாக எடுத்துரைத்தார்.
இன்னும் ஒருபடி மேலே சென்று பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் சடங்காச்சாரத்தில் மூழ்கி கிடந்ததன் காரணமாக அவர்களும் கடவுளிடமிருந்து அந்நியப்பட்டவர்களே என்பதை எடுத்துரைத்து அவர்களையும் மனமாற்றத்திற்கு அழைத்தார். அன்புக்குரியவர்களே, மருத்துவர் ஒருவர் இருந்தார். சொந்தமாகவே ஒரு பெரிய மருத்துவமனையும் நடத்தி வந்தார். அவ்வப்பொழுது ஏழாவது படிக்கும் தன் மகளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார். மருத்துவமனையில் அச்சிறுமி ஒரு வித்தியாசமான காரியத்தை கண்டாள். தனது தந்தை அவசர சிகிச்சை பிரிவிற்கு ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை செல்வதை பார்த்தாள். ஆனால் மற்ற நோயாளிகளையோ ஒரு நாளைக்கு ஒரு முறைதான் சந்தித்தார். எனவே அச்சிறுமி தன் தந்தையிடம், மருத்துவராகிய நீங்கள் எல்லா நோயாளிகளிடமும் சமமாக நடந்து கொள்ள வேண்டாமா? சிலருக்கு அதிக கவனம் கொடுக்கிறீர்கள், வேறு சிலருக்கு குறைவான கவனமே கொடுக்கிறீர்களே என்று சொன்னபொழுது மருத்துவரான தந்தை இவ்வாறு பதில் தந்தாராம். சமமான அன்பு என்பது சமமான கவனத்தில் அடங்கியிருப்பதில்லை, எல்லோரையும் சமமான நிலைக்கு கொண்டு வருவதில்தான் அடங்கியிருக்கிறது என்று சொன்னாராம். இறைவன் ஏழைகள் மீதும் எளியோர் மீதும் சிறப்பு கவனம் கொள்ளுகிறார் என்பதால் அவர் மற்றவர்கள் மீது அன்பு கொள்ளவில்லை என்று அர்த்தம் கிடையாது. எல்லோரும் இன்புற்று இருப்பதன்றி வேறொன்றும் அறியாதவர் இறைவன். நோய்வாய்ப்பட்டிருக்கும் தன் குழந்தையின் மீது தாய்க்கு சிறப்பு கவனம் உண்டு. தன் நிறுவனத்தில் பிரச்சனையை கொண்டிருக்கும் பகுதியின் மீது முதலாளிக்கு ஒரு சிறப்பு கவனம் உண்டு. காலம் காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அரசுக்கு சிறப்பு கவனம் உண்டு. சரியாக படிக்காத மாணவர்கள் மீது ஆசிரியருக்கு சிறப்பு கவனம் உண்டு. இதுவே சமூக நீதி என்பது. கிறிஸ்து பிறப்பிற்காக நம்மையே நாம் தயாரிக்கின்ற வேளையில் கடவுளின் மனநிலையை நமதாக்க நாம் அழைக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி வாழக்கூடிய ஏழைகள், எளியவர்கள், ஓரம் கட்டப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் ஆகியோர் மட்டில் சிறப்பு கவனம் கொண்டு அவர்களை தேடிச் சென்று நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு வழங்குவது கிறிஸ்து பிறப்பை கிறிஸ்து பிறப்பு வழங்கக்கூடிய மகிழ்வை நமதாக்குவதற்கான ஒரு இன்றியமையாத வழியாகும். மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, ஏழைகள் மட்டில் எளியோர் மட்டில் சிறப்பு கவனம் கொண்டு வாழ்வதன் வழியாக உமது மகிழ்வை எமதாக்க முடியும் என்ற உண்மையை நாங்கள் உணரச் செய்தருளும். ஆமேன்.
ஆசி பெற்றவரே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே, ஆகட்டும் என்றவரே, ஆண்டவரின் அற்புதம் கண்டவரே. ஆசி பெற்றவரே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே, ஆகட்டும் என்றவரே, ஆண்டவரின் அற்புதம் கண்டவரே. போற்றுகிறோம் புகழுகிறோம் அம்மா மாமரியே, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் அம்மா ஆதரியே. போற்றுகிறோம் புகழுகிறோம் அம்மா மாமரியே, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் அம்மா ஆதரியே. தாழ்நிலையில் இருந்த உம்மை தலைமுறைகள் பாடுதே, தாய்மை பேறு பெற்றதால் தரணி வாழுதே. தாழ்நிலையில் இருந்த உம்மை தலைமுறைகள் பாடுதே, தாய்மை பேறு பெற்றதால் தரணி வாழுதே, அம்மா தரணி வாழுதே. ஆசி பெற்றவரே பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே, ஆகட்டும் என்றவரே ஆண்டவரின் அற்புதம் கண்டவரே. ஆசி பெற்றவரே பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே, ஆகட்டும் என்றவரே ஆண்டவரின் அற்புதம் கண்டவரே. போற்றுகிறோம் புகழுகிறோம் அம்மா மாமரியே, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் அம்மா ஆதரியே. போற்றுகிறோம் புகழுகிறோம் அம்மா மாமரியே, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் அம்மா ஆதரியே. கடவுளால் இயலாத காரியங்கள் இல்லையே, கடவுள் அருளை கண்டதால் கலக்கம் இல்லையே. கடவுளால் இயலாத காரியங்கள் இல்லையே, கடவுள் அருளை கண்டதால் கலக்கம் இல்லையே, உம்மில் கலக்கம் இல்லையே. ஆசி பெற்றவரே பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே, ஆகட்டும் என்றவரே ஆண்டவரின் அற்புதம் கண்டவரே. ஆசி பெற்றவரே பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே, ஆகட்டும் என்றவரே, ஆண்டவரின் அற்புதம் கண்டவரே, போற்றுகிறோம் புகழுகிறோம் அம்மா மாமரியே, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் அம்மாதரியே. போற்றுகிறோம் புகழுகிறோம் அம்மா மாமரியே, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் அம்மாதரியே.